சித்தத்தினால் கொண்ட பித்தத்தினால் காதல் யுத்தத்தினால் எனது ரத்தத்தினால் கவிதை எழுதி வைத்தேன் தோழி, இரு கண்ணிருந்தால் வாசித்து போடி. கண் பார்த்ததும் கண்டை கால் பார்த்ததும் உன்னை பெண் பார்த்ததும் தள்ளி பின் பார்த்ததும் சுட்டாலும் மறக்காது நெஞ்சம், முற்றம் தமிழுக்கு கண்டதில்லை பஞ்சம். தண்டிப்பதால் தலையை துண்டிப்பதால் என்னை நிந்திப்பதால் தீராது என் காதல் என்பேன், நீ தீயள்ளி தின்னச் சொல் தின்பேன். வாவென்று சொல் இல்லை போவென்று சொல் இம்மென்று சொல் இல்லை இல்லை என்று கூட சொல், நீ இம் என்றால் உள்ளதடி சொர்க்கம், இல்லை என்றால் இடுகாடு பக்கம் என்று காதலுக்கு வரைமுறையை எழுதி கொடுத்தவர் வைரமுத்து. ஆனா அந்த காதல் இன்னைக்கு இளைஞர்களுடைய கையில எப்படி இருக்குது? ஒரு பையன் கவிதை எழுதுறான், கண்ணே எலிசா உன் காலில் என்ன கொலுசா, நாம் இருவரும் ஓடி போவோமா நைசா, இந்த காதல் என்ன ஊருக்கு புதுசா. அந்த பொண்ணு உடனே திருப்பி கேட்டுச்சு, உன் கையில இருக்குதா பைசா, இப்படியே பேசிட்டு இருந்தா ஆகி போயிடுவோம் லூசா அப்படின்னுச்சு. இன்னைக்கு எங்க போயிட்டு இருக்கு பாருங்க. சென்னையில மெரினா கடற்கரையில ஒரு 2 பேர் ஜோடியா உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. சொல்றாரு, அடியே உன்னை பாக்குறதுக்காக என் பெத்த தாய் தகப்பனையே விட்டுட்டு வந்திருக்கிறேன்டி. அந்த அம்மா சொல்லிச்சு, அப்படியா, உனக்காக நான் பெத்த 2 புள்ளையே விட்டு வந்திருக்கிறேன் ஐயா, இது என்ன பெரிய விஷயம். எங்க போயிருக்கு பாருங்க. எது நல்ல காதல் சொன்னோமோ அது எல்லாம் இன்னைக்கு கள்ள காதலா மாறி அடுப்படியில இருக்க பொம்பளையிலிருந்து மடத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய சாமியார்களை கூட இந்த காதல் ஆட்டி வைத்திருக்குன்னு சொன்னா இந்த காதல் மோகத்தால் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு பேச வந்திருக்கிறேன்.
திடீர்னு ஒரு நாள் என் பக்கத்து வீட்டு பையன் வந்து என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டான், மேடம், இந்தியாவின் முதல் குடிமகன் யார் மேடம்?
வேணா, நீங்களே சொல்லுங்க.
நானும் ரொம்ப சிம்பிளான கொஸ்டினா தானே இருக்கு, நம்மளால சொல்லிட முடியும்னு நினைச்சு அவன்கிட்ட தைரியமா சொன்னேன், நம்ம ஜனாதிபதி தான்ப்பான்ட்டு. இவ்வளோ படிக்கிறவனுக்கு இது கூடவா தெரியலன்னு அவன் கேட்டான். தப்பா எதுனா சொல்லிட்டோமோ, சின்ன பையன் முன்னாடி மானம் போயிடுச்சுன்னு அப்படின்னு நான் ஷாக் ஆயிட்டு.
ஐயோ, ஷாக் ஆயிட்டேன். ஆமா.
அப்பதான் எனக்கு அவன் சொல்றான், நான் சொல்றேன் நீ கேட்டுக்கோ, நாலு ஃபுல் அடிச்சாலும் ஆடாம ஸ்டடியா எவன் நிக்கிறானோ அவன் தான் இந்தியாவின் முதல் குடிமகனாமா. நான் ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், எந்த ஒரு குடும்பத்துலனா அப்பா சினிமா பைத்தியம், தம்பி சினிமா பைத்தியம்னு அந்த வீட்டுல இருக்க பொண்ணை யாருன்னா கல்யாணம் பண்ணாம போயிருக்காங்களா?
இல்ல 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 இல்ல,
இவங்க சொன்னாங்க காதல்னால தோத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க அண்ணன் ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டாரு, இல்ல லவ் மேரேஜ் பண்ணிட்டாரு. அப்பா லவ் மேரேஜ் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் பொண்ணை யாருன்னா கல்யாணம் பண்ணாம இருந்திருக்காங்களா? கிடையாது.
இருக்காது.
அந்த வீட்டுல பிறந்த ஒரு தம்பியோ அண்ணனோ இல்ல அந்த பொண்ணோட அப்பாவோ குடிகாரனா இருந்தா சத்தியமா அந்த வீட்டுல யாருமே பொண்ணு எடுக்க மாட்டாங்கங்க. அதுதான் உண்மை. அதனால சொல்றேன், என்னோட இளைய சமுதாயம் அதிக பாதிக்கிறது போதையினால மட்டும்தான். அவங்க அவங்க கனவு காண்றாங்க.
தன்னோட பெத்தவங்க தன்னோட புள்ள படிக்கணும், அவன் என்ன ஆசைப்படுறானோ படிக்கணும்னு சொல்லிட்டு வயிற்றுக்கு ஒரு வேளை கஞ்சி இல்லைனாலும் எதை எதையோ வித்து படிக்க அனுப்புறாங்க. அவங்க மனசுல பையன் நமக்கு ஒரு வசந்த மாளிகை கட்டி தரலனாலும் ஒரு சின்ன குடிசையாவது கட்டி தன்னை வாழ வைப்பான். அவன் அவனோட வேட்டிய கூட கட்ட முடியாம மதுபான கடை வாசல்ல போதையில மிதந்துட்டு கிடக்குறான். காரணம் சொல்லுவாங்க பாருங்க, பக்கத்து வீட்டு கோழி செத்து போச்சா அந்த துக்கத்துல குடிக்கிறாங்களாமா. எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. பாட்டிக்கு ஒரு வேளை சோறு கூட போட்டுருக்க மாட்டான், பாட்டி செத்து போச்சு அன்னைக்குதான் பாட்டி கண்ணுக்கே தெரியறான் அவனுக்கு. குடிக்கிறதுக்கு 1008 காரணம் சொல்றேன் இளைஞ அந்த குடி பழக்கத்துல இருந்து போதையில இருந்து மீண்டு வரணுன்றதுக்காக அடிச்சு பேச வந்திருக்கேன் மேடம்.
இளைய சமுதாயம் இளைய சமுதாயம் அப்படி சொல்றாங்களே, யாருங்க அந்த இளைய சமுதாயம்? நாம தான். அந்த இளைய சமுதாயம் எங்க இருந்து ஆரம்பமாகுது? சின்ன பிள்ளையில இருந்து ஆரம்பமாகுது. எனக்கு ஒரு தம்பி இருந்தான், அவன்கிட்ட இப்ப நான் கேட்டேன், என்னடா எக்ஸாமுக்கு படிக்காம இப்படி டிவி பார்த்துட்டு இருக்க, போய் படிடா, டைம் வேஸ்ட் பண்ணாத அப்படின்னு சொன்னேன். அடப்பாக்கா, எப்ப பார்த்தாலும் படி படி படின்ட்டு. இது பாருக்கா, நான் உனக்கு ஒரு அட்வைஸ் சொல்றேன். +2ல ஃபெயில் ஆனா வேட்டைக்கார அனுஷ்கா மாதிரி ஃபிகர் கிடைக்கும். 10th fail ஆனா படிக்காதவன் தமன்னா மாதிரி ஃபிகர் கிடைக்கும். ஆனா நீ படிச்சு மட்டும் முன்னேற்றன்னு வச்சுக்கோ, காதல் கொண்டேன் தனுஷ் மாதிரி நீ கிறுக்கனா அலைய வேண்டியதான் அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, இன்றைய இளைய சமுதாயம் எங்க போயிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட திரைப்பட மோகத்துல மூழ்கி கிடக்கிற இளைஞனுக்காக தாங்க நான் பேச வந்திருக்கேன்.
அந்த அம்மா சொல்றாங்க சினிமாவில தான் இந்த இளைய சமுதாயம் கெடுதான். இந்த தங்கச்சி சொல்லுது காதலால தான் இந்த இளைஞர் சமுதாயம் கெடுதான். நான் என்ன சொல்றேன்னா, இந்த இளைய சமுதாயில் எத்தனையோ இளம் பெண்கள் தாலி இழந்து கணவனை இழந்து நடு இளம் பிள்ளைகளோடு வீதியிலே நிற்கிறார்களே, அது ஏன்? எத்தனையோ பெற்றோர்களும் பிள்ளைகளை இழந்து நிற்கிறார்கள், அது ஏன்? எனக்கு 42 வயசு, என் தங்கச்சிக்கு 29 வயசு. ஆனா நாங்களும் திருமணம் ஆகாமல் இருக்கிறோமே, ஏன்?